நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய Finalist போட்டியாளர்களாக ஒவ்வொருத்தராக செலக்ட் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் இதனுடைய கிராண்ட் ஃபினாலேக்காக இதில் 4 Finalist போட்டியாளர்கள் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க நிலைமையில இந்த வாரம் கடைசி Finalist போட்டியாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக வைல்ட் கார்டு ரவுண்ட் நடக்குது. இந்த வைல்ட் கார்டு ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல 80s மற்றும் 90ஸ்ல கொடிகட்டி பறந்த ரொம்பவே பிரபலமான ஆக்ட்ரஸ் ராதா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. இதுல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஜூனியர் குட்டீஸ் எல்லாருமே எப்படியாவது Finalist போட்டியாளர் ஆகணுன்ற காரணத்துக்காக தங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சிகளை போட்டு அற்புதமா பாடி அசத்தி தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இந்த ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல 4 திறமையான குழந்தைகள் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான குழந்தைகளான Nasreen, சாரா ஸ்ருதி, ஆதியா மற்றும் லைனட் அவர்கள் ஏற்கனவே Finalist போட்டியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான ஒரு ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க அதுல இருக்க ஒரு குழந்தை பெர்ஃபார்ம் பண்ணதை பார்த்து அங்க இருந்த ராதா அவர்கள் ரொம்பவே கண்கலங்கி மேடைக்கு வந்து இந்த சின்ன வயசுலேயே இந்த அளவுக்கு ஒருத்தரால பாட முடியுமான்ற அளவுக்கு நீ ரொம்பவே அற்புதமா பாடியிருந்தேன்னு சொல்லி அந்த குழந்தையை கட்டி அணைச்சு பாராட்டியிருந்தாங்க. நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து அதை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்தவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான சாரா ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் நடந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸா எஸ்பிபியுடைய சிகரம் படத்துல எஸ்பிபி அவர்களுடைய இசையில எஸ்பிபி மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய இதோ இதோ என் பல்லவின்ற ரொம்பவே மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க.
இதோ இதோ என் பல்லவி.
இந்த பாடலை அவங்க பாடிட்டு இருக்கும் போதே அங்க இருந்த 3 நடுவர்களுமே எழுந்து நின்று கைத்தட்டி அவங்கள ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா என்னுடைய சிறப்பு விருந்தினரான ரொம்பவே கண்கலங்க மேடைக்கே ஓடி வந்து இந்த பாடலை பாடும்போது அப்படியே அந்த ஃபீலிங் உள்ள போய் மனசெல்லாம் கலங்கழிச்சு ரொம்பவே கண்கலங்க வச்சிருச்சு. அந்த அளவுக்கு நீ அற்புதமா பாடி இருந்த. இந்த ஜூனியர் சீசன் 10 Finalist லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீ அதுக்கு ரொம்பவே ஆப்டான ஆளுன்னு சொல்லி நம்ம சாரா ஸ்ருதியை கட்டி அணைச்சு ரொம்பவே கண்கலங்க பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து இமான் மற்றும் மனோ அவர்கள் சொல்லும் போது நம்ம எஸ்பிபி அண்ணன் மற்றும் சித்ராமா அவர்கள் பாடின பாடல்களே இது ரொம்பவே மெகாஹிட்டான பாடல் மட்டும் இல்லாம கஷ்டமான பாடலும் கூட, ஆனா அப்படியே நீங்க ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இசை முறைப்படி கத்துக்கலனாலும் ரொம்பவே அற்புதமா இந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல சூப்பரா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த சாரா ஸ்ருதியை பத்தியும் அவங்களுக்காக அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்ததை பத்தியும் இது வரைக்கும் இந்த Super Singer Junior season 10ல ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க Nasreen, சாரா ஸ்ருதி, ஆதியா, லைனட் மற்றும் gayathri இவங்களை உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.